அனைவருக்கும் வணக்கம். கோவையில் இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையம் ஜக்கி வாசுதேவ் அவர்கள் நிறுவனராக இருந்து நடத்தப்படுகிற ஒரு மையம். பக்தர்களுடைய பக்தி உணர்வுகளை பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய கடவுள் சந்தை, காட் மார்க்கெட் என்பதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வளாகத்துக்குள்ள ஏராளமான குற்றங்கள், மர்மமான செயல்கள் நடப்பதாக நிறைய விவரங்கள் ஊடகம் மூலமா வெளிவந்துகிட்டே இருக்கு. நீங்க யானையினுடைய வழித்தடத்தை அழிப்பது, நீங்க என்னதான் சிவராத்திரி கடவுளுக்காக என்று சொன்னாலும் யானைகளுக்கு அது தெரியாது இல்லையா? அதனால யானைகளுடைய வழித்தடத்தை மறிப்பதுங்கிறது, அங்க யானைகள் வந்து உணவுக்காக அல்லது குடிநீருக்காக மக்கள் குடியிருக்கக்கூடிய, பழங்குடி மக்கள் குடியிருக்கக்கூடிய இடங்களுக்கு வருவது, அந்த வீடுகளை நாசப்படுத்துவது, மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் யானைகளுக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த தாக்குதல்கள், இதெல்லாம் வந்து அதிகரித்து கொண்டு வருவதற்கு நிச்சயமாக ஈஷா யோகா மையம் முக்கியமான ஒரு காரணம். அதே போல பர்சன் மிஸ்ஸிங், அங்க உள்ள போறவங்க பல பேர் வந்து காணாமல் போகிறார்கள், மாயமாக போகிறார்கள், பெண்கள் உட்பட அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. காலாவதியான மருந்துகளை அங்க நடக்கக்கூடிய மருத்துவ முகாம்ல கொடுக்கறாங்க. மருத்துவ முகாமுக்கு வரக்கூடிய சில குழந்தைகள் மீது பாலியல் ரீதியான வல்லுறவு, இதர தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டதான செய்திகளும் வந்திருக்கு. அதே போல அனுமதியின்றி ஆக்கிரமித்து ஏராளமான கட்டிடங்களை கடந்த பத்தாண்டுகளாக எழுப்பிட்டு இருக்காங்க. நீங்க அந்த வளாகத்துக்குள்ள நடந்த பல கட்டுமான நடவடிக்கைகளுக்கு சம்பந்தப்பட்ட துறையில அனுமதி வாங்கலங்கிறது கடந்த காலத்துல அரசு துறைகளில் அன்றைக்கு இருந்த அதிகாரிகள் வந்து கடிதம் மூலமாக தமிழக அரசுக்கு தெரியப்படுத்திய பல கடித போக்குவரத்தும் நம்முடைய கவனத்துக்கு வந்திருக்கு. நம்ம வந்து என்ன சொன்னாலும் உடனே அவதூறு வழக்கு போடுவது, இல்லைன்னா கோர்ட்ல கேஸ போடுவது. அப்ப தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய பாடத்திட்டம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாம ஒரு மத கல்வி என்பது போதிக்கப்பட்டதுன்னு ஒரு பிரச்சனை வந்த போது மாநில குழந்தை உரிமை ஆணையம் வந்து தலையிட்டுச்சு. அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டும் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்டை வந்து வெளியிடவே கூட அனுமதிக்காம உடனடியா அதை தடை செய்யக்கூடிய ஒரு கேஸ் கூட அன்றைக்கு உயர் நீதிமன்றத்தால ஈஷா யோகா மையத்தால போடப்பட்டுச்சு. இன்னொன்னு, அவங்க ஆக்கிரமிச்ச நிலங்கள் யாரோடதுன்னு பார்த்தா அங்க இருக்கக்கூடிய தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலங்கள், பழங்குடி மக்களுக்கு சொந்தமான நிலங்கள். அதனால இந்த குற்றப்பட்டியல்ங்கிறது ரொம்ப ரொம்ப நீண்ட பட்டியல். சமீபத்துல உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்னு மாறி மாறி வழக்குகள் போய் கடைசியா தன்னுடைய குழந்தைகள் கட்டாயப்படுத்தி உள்ளே வைக்கப்பட்டு இருக்கிறார்கள்னு டாக்டர் காமராஜ் கொடுத்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போன போது அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனா அதை ஒட்டி தமிழக காவல்துறை உச்சநீதிமன்றத்துல சமர்ப்பித்த அறிக்கையில இந்த குற்ற செயல்கள்லாம் வரிசையா பட்டியலிடப்பட்டிருந்தது. இதெல்லாம் ஊடகங்கள்ல வந்த விஷயம்தான், நாங்க கற்பனையில சொல்ற விஷயம் இல்லை. அப்ப உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னா, காமராஜ் போட்ட வழக்கை தான் நாங்க தள்ளுபடி பண்றோம், மத்தபடி இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் அதை விசாரிப்பதுல எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அப்ப அவங்க சொல்லி சில மாதங்கள் ஆகுது. அப்ப தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் ஈஷா யோகா மைய மைய வளாகத்திற்குள் நடக்கக்கூடிய இப்படியான கிரிமினல் செயல்கள் இதை வந்து முறையாக விசாரித்து யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி வருகிற இருபத்தி ஓராம் தேதி காலையில அந்த மையத்தின் அருகில அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கம் ஒரு போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கு. இதுல என்ன தப்ப நீங்க கண்டுபிடிப்பீங்க? உள்ள நடக்குதுன்னு செய்திகள் வருது, காவல்துறை விசாரிக்கணும், உச்ச நீதிமன்றமும் அதற்கு வந்து பச்சை கொடி காட்டி விட்டது, ஏன் தாமதப்படுத்துறீங்க அப்படிங்கிற கேள்வியை அரசை நோக்கி காவல்துறையை நோக்கி முன்வைப்பதற்கு சமூக பொறுப்புள்ள எவருக்குமே அதிகாரம் இருக்கு, உரிமை இருக்கு. அந்த உரிமையில தான் பொதுமக்களில் ஒரு பகுதி, பெண்களில் ஒரு பகுதிங்கிற அடிப்படையில ஜனநாயக மாதர் சங்கம் இந்த போராட்டத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கு. ஆனா என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஈஷா யோகா மையத்திலிருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் கிடையாது. ஆனா இந்து மக்கள் கட்சியினுடைய தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையினுடைய முதல் பகுதியில பாத்தீங்கன்னு சொன்னா ஈஷா யோகா மையம் செய்திருக்கக்கூடிய பல சமூக நல பணிகள் அதையெல்லாம் வந்து பட்டியலிட்டு இருக்காரு. இப்ப பிரச்சனை என்னன்னா, அவங்க எந்த சமூக நல பணியையும் செய்யலைங்கிறதா எங்களுடைய குற்றச்சாட்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கிரிமினல் செயல்களுக்கு என்னங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இப்ப நீங்க கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னே ஒண்ணு இருக்கு. பெரிய பெரிய கார்பரேட்டுகள் அவங்க வந்து அவங்களுடைய லாபத்துல ஒரு பகுதி நிதியை ஒதுக்கி சமூக நல பணிகள் செய்யணும் அப்படின்னு சட்டம் இருக்கு. அந்த கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி சிஎஸ்ஆர் ஃபண்டை இதுக்கு பயன்படுத்துங்க அதுக்கு பயன்படுத்துங்கன்னு பொதுநல அமைப்புகள் கூட இன்னைக்கு கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க வந்து சிஎஸ்ஆர் ஃபண்டை பயன்படுத்தி ஏரிய தூர்வாடுறாங்க இல்ல வேற ஏதாவது ஹெல்ப் பண்றாங்கிறதுக்காக அவர்கள் அடிக்கிற கொள்ளைகளை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? கார்பரேட்டுகள் செய்யற எல்லா குற்றங்களும் இல்லை என்று ஆகிவிட முடியுமா? பொது மன்னிப்பு வழங்க முடியுமா? அது வேற, இது வேற. அதுதான் ஈஷா யோகா மையத்திலையும் அர்ஜுன் சம்பத்துக்கும் இந்து மக்கள் கட்சிக்கும் இதற்காக எங்களுடைய கடுமையான கண்டனத்தை தெரியப்படுத்திக்கிறோம். அவர் அதுல ஒரு வரி என்ன எழுதியிருக்காருன்னா, ஜனநாயக மாதர் சங்கம் நடத்துற போராட்டம் வந்து சட்டம் ஒழுங்கை ஏற்படுத்துமா, அதனால ஜனநாயக அறவழியில இவர் கவுண்டர் போராட்டம் நடத்த போறாராம். இந்த சாத்தான் வேதம் ஓதுவதுன்னு ஒண்ணு இருக்கு, அது வந்து மிகச் சரியாக அர்ஜுன் சம்பத்துக்கு பொருந்துகிறது. அப்ப சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உருவாக்குவதற்காகவே பிறப்பெடுத்த ஒரு அமைப்பு எங்களை பார்த்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுல கேலி கூத்தா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல இருந்து அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தமிழகத்துல செயல்படுது. அகில இந்திய அளவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து செயல்படுது. நாங்க என்ன கேட்கிறோம்னா, எவ்வளவு போராட்டங்கள் நடத்தியிருக்கோம் பெண்களுடைய பாதுகாப்புக்காக, ஏழைகளுடைய பாதுகாப்புக்காக, ஊழலுக்கு எதிராக, நூறு நாள் வேலை பிரச்சனைக்காக, ரேஷன் கடைகள் முறையாக இயங்க வேண்டும் என்பதற்காக, பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறைக்கு அதை தடுத்து நிறுத்தணும், அதுக்கு நீதி கிடைக்கணும் என்பதற்காக, பாலின சமத்துவ கருத்தியல் வலுப்படணுங்கிறதுக்காக எண்ணற்ற போராட்டங்களை நடத்தியிருக்கோம். எத்தனை சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்தது? அர்ஜுன் சம்பத் சொல்வதற்கு முன் வருவாரா? அதனால வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோங்கிற அடிப்படையில அர்ஜுன் சம்பத் சொல்லுகிற எதையும் நாங்க ஏற்க மாட்டோம். இப்படியான மிரட்டல் விடுவதன் மூலமாக நாங்க வந்து கவுண்டர் ஆர்ப்பாட்டம் செய்வோம், போட்டி ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று அவர் சொல்லுவதை நாங்க ஒண்ணும் மிரட்டல்னே எடுத்துக்கல, பூன்னு ஊதி தள்ளிட்டு போயிடுவோம். எங்க அமைப்புக்கு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கு. ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் துவக்க காலத்துல சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள். மண்ணடிமைத்தனம் மட்டுமல்ல, பெண்ணடிமைத்தனமும் ஒழி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தவர்கள். அநீதிகளுக்கு எதிராக அஞ்சாமல் களம் கண்டவர்கள். அவங்க பாரம்பரியத்துலதான் நாங்க வந்திருக்கோம். அதனால பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுங்கிற முறையில இவர் விடுற உதாரு, இவர் விடுற அறிக்கை, இவர் விடுற மிரட்டல் எதுவும் எங்களை ஒரு அங்குலம் கூட அசைக்காது என்பதை தெளிவாக நாங்க சொல்ல விரும்புறோம். என்ன பிரச்சனை வந்தாலும் மீறி ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஓராம் தேதி காலை ஈஷா யோகா மையத்தின் அருகில் போராட்டம் நடந்தே தீரும். போராடுவது என்பது அவரவர் உரிமை. அனுமதி இல்லை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை என்று கோவை காவல்துறை அனுமதி மறுத்தால் அதையும் எதிர்கொள்வதற்கான தெம்பும் திராணியும் எங்களுக்கு இருக்கிறது. இது ஒரு ஜனநாயக பிரச்சனை என்கிற அடிப்படையில் யாருடைய மத உணர்வையும் மத நம்பிக்கையையும் புண்படுத்துகிற நோக்கம் கிடையாது. கடவுளை பயன்படுத்தி, மதத்தை பயன்படுத்தி, மத உணர்வுகளை பயன்படுத்தி கொள்ளை லாபம் அடிக்கிற ஒரு கார்ப்பரேட் சாமியார் அவருடைய நிறுவனத்திற்கு எதிராக அரசு நடவடிக்கை எடுக்க முன்வர வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைக்கு ஜனநாயக எண்ணம் கொண்ட அத்தனை பேரும் ஆதரவாக வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாசுகி, அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய அகில இந்திய துணைத் தலைவர்.